அவளின் கனவுகள் நினைவுகள் காதலை ஓயாது சொல்கிறது. அந்த காதலை இந்த கவிதை வரைகிறது. என்னருகில் நீயடி ஓடிய நினைவுகளில் ஓயாது கால் பதித்து, ஓடிய நினைவுகளில் ஓயாது கால் பதித்து, அவள் காதல் கனவுகளில் நில்லாது கைப்பிடித்து, உண்மைக்கும் உயிருக்கும் சாட்சியான என் மனமே, உண்மைக்கும் உயிருக்கும் சாட்சியான என் மனமே, அவளின் இதயச் சுவரெங்கும் அன்பே ஒளிந்திருக்கும். என்னோடு அவளும் அவளோடு தினமும் உயிருள்ளே கரைய, ஏழ் உலகம் என்னோடு நில்லாது நீடித்து மகிழ்ந்திருக்கும். பெண்ணே, வாடாத நினைவுகள் அந்த ஓயாத கனவுகள் மனதுள்ளே ஓயாது அலையடிக்கும். மாறாத மலை போல காலம் எல்லாம் நம் காதல் புது வடிவெடுக்கும். மாறாத மலை போல காலம் எல்லாம் நம் காதல் புது வடிவெடுக்கும். தமிழோடு கவிதை பயணம், uyirum meyyum உள்ளவரை. நன்றி.